ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஷாலினி பாப்பா இருக்கே அம்மாவை விட்டுட்டு வீட்டில் டேடி கூட மட்டும் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அனபெல்லா கேக். இங்கே பாருங்கள், மக்ரூனிமா மக்ரூனிமா அப்படின்னுட்டு இருக்கோம். அந்த கேக்கு பீஸு வந்து 6 பீஸு $10 தான் இருக்கும். அதோட பேசாமல் வாங்கிட்டு வரோம். இப்போ என்ன பண்ணியிருக்கு, அடுத்து ஒரு பேக்கோட கேக் வேறு வாங்கிட்டு வந்திருக்கு பாக்ஸில். இதுக்கு ஃப்ரீயாக வேறு இந்த பேக்கு வேறு கொடுத்துருக்காங்க அனபெல்லா கேக்கில். வாங்கிட்டு நல்ல பிள்ளை, ஒன்றுமே தெரியாத பிள்ளை மாதிரி என் பக்கத்தில் உட்காந்துட்ருக்கு பாருங்கள். அதுக்கு தான் ஏன்னு கேட்டால், சரி அம்மாவுக்கு தம்பி எல்லாம் வந்திருக்கிறதுனால எல்லாருக்கும் சேர்த்து வாங்கிருச்சு, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதோட திட்டாமல் விட்டாச்சு பிள்ளைய. இது ஏதோ லீகலாக போய் இதெல்லாம் சேர்க்குறதெல்லாம் வேறு வாங்கிட்டு வந்திருக்கு. க்யூப்ஸ்லாம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான்னு பார்த்தா இதுலேயும் 2 வாங்கிட்டு வந்திருக்கு அடமணி. இது ஷாலினி பாப்பா வந்து இதுக்காகவே தான் வந்து போகுது, என்னை வேணான்ட்டு. ஏன்னா நான் கூட வந்தேன்னா ஒன்றுன்னா ஒன்று போதும், இதில் ஒன்று அதில் ஒன்று அப்படி சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுவேன். அப்பான்னொன்னு அந்த பொம்பளை பிள்ளைய ரொம்ப பாசமாக, அதனால் அப்பாவும் ரொம்ப செல்லம். இவ்வளோ கேக்கு வாங்கிட்டு பத்தாததுக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்குன்னு பாருங்கள், உள்ளே எத்தனை சாக்லேட் இருக்குன்னு. இதெல்லாம் சொல்லிட்டேன், இந்த சாக்லேட் எதுவுமே இன்றைக்கி கிடையாது, ஒரு வாரத்துக்கு கிடையாது அப்படின்ட்டு. இதில் எல்லாத்துலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் மட்டும்தான் எடுக்கணும். மற்றது எல்லாமே வந்து சாலினிக்கே தெரியாமல் நான் ஒரு சீக்ரெட் பிளேஸில் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சுட்டேன். இதுதான் 3 வாரத்துக்கு சொல்லிட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடட்டு, இது பெருசாக உள்ளது பீஸு, இதனால் சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் சின்ன பிள்ளைங்கள பூச்சி தான் கடிக்குதுன்னு வயிறு வலிக்குதுன்னு அழுவும். அப்புறம் உட்காந்து எவ்வளோ ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்கு ஷாலினி பாப்பா. வீட்டில் பெரியவங்க கூட பார்த்து பார்த்து ஷாப்பிங் பண்ணுவோம், இது கேட்க மாட்டேன்னு வேணுங்கிறதெல்லாம் வந்து ஷாப்பிங் பண்ணுது, அதுக்கு பிடிச்சதா பார்த்து. இது அனோவல்லா கேக்கு தான் வந்து பேக்கு, சூப்பர் பேக்கு. ஏதோ ஆஃபர் போட்டிருந்துருப்பாங்க போல், அதனால் அந்த ஆஃபரில் எழுதியிருக்கல 3 பீஸாக எடுத்தால் வந்து ரேட்டு கம்மியாக அப்படி சொல்லிவிட்டு அதை அப்படியே 3ஆக எனக்கு வேணும்னு சொல்லி வம்பு பண்ணி வாங்கியிருக்கு. இதில் 2 மட்டும் ஆரஞ்சில் உள்ளது வந்து எனக்கு, ஏன்னா அது வந்து சாலினி வந்து சாக்லேட் உள்ளதும் வெண்ணிலா உள்ளதும் சாப்பிடும். இங்கே பாருங்கள், எப்போ இதில் வந்து 4 பீஸ் உள்ளது குட்டியாக இருக்கும் ப்ரௌனியில் சேர்ந்த மாதிரி. இது பார்த்தா இன்றைக்கி வந்து எல்லாமே பெரிய பெரிய பீஸு, பாக்ஸே வந்து 10 வெள்ளின்னு. நான் ஒன்று தான் இருக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்குன்னு பார்த்தா கடைசியில் உள்ளே இன்னொரு பாக்ஸு இதே மாதிரி ஆஃபர் போட்டிருந்துருக்காங்கன்னு. டேஸ்ட்டெல்லாம் ஆல்மோஸ்ட் ப்ரௌனி மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன ஒன்று ஒன்று டிசைன் வந்து பிள்ளைங்களை கவர்றதுக்காக ரைஸில் உள்ளது, சாக்லேட்டில் உள்ளது, இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க மேலாக. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, எல்லா டிசைன்லேயும் வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது 3 ஐட்டம் சேர்த்து 35 என்னமோ கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. 35 30யான்னு மட்டும் சரியாக தெரியல, அன்றைக்கி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் போகையில் சரியாக பார்த்துட்டு வரேன். சரி, சாப்பிட்றதுக்கு முன்னாடி 1.25 போல் கொண்டாந்து கொடுக்குறாங்களே, நம்மளும் ஒரு பீஸை எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணால் ஒரு கையில் ஓப்பன் பண்ண முடியலை. அதுக்கிட்ட கொடுத்தா அது சாப்பிட்ருச்சுன்னா இதை கேட்க சாப்பிட்டுச்சுன்னா சாப்பாடு சாப்பிடாது சாலினி பாப்பா. அதுக்காக வெயிட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுறேன், வரமாட்டேங்குது. ஒரு வழியாக சாலினி டேடியே வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது மாதிரி வீடியோலாம் போடுறதெல்லாம் சாலினி டேடிக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டீங்கன்னா, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராம் எல்லாமே நான் போடுறது ஷாலினியோட அப்பாவுக்கு தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சு தான் நான் வந்து எல்லாத்துலேயும் யூடியூப்லேருந்து என்னோடய ஃபேஸ் காமிச்சு வீடியோவே எல்லா வீடியோவுமே நான் இப்போ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே போட்டுட்ருக்கேன். ஏன்னா அவங்க சப்போர்ட் இல்லாமல் எல்லாம் வீடியோ எப்போவுமே போட முடியாதுல்ல. அதனால் இது வாங்கி பாருங்கள், ஒரு பீஸை எடுத்து ஓப்பன் பண்ணோடனே அந்த பக்கம் நாங்களாம் ஆளுக்கு 2 பீஸாக எடுத்து தூக்கிட்டு போயிட்டோம். அதுக்குள்ளேயே சேர்க்குறக்கு எடுத்துகிட்டு வந்துருச்சு. இதை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு இது பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம். அது என்னடான்னா குட்டி குட்டியாக இருக்குது, ரொம்ப சின்ன சின்னமாக இருக்கா. அது சாலினி விட்டு குட்டி கைக்கு வந்து இன்னும் ரொம்ப குட்டி உண்டாக இருக்குது. அது வச்சு புள்ள அமுக்கையில் ப்ரெஷ் பண்ணி இது பண்ணுச்சுன்னா அந்த பக்கம் போயிடுது. சரி, முத முதல்ல ஒரு தடவை நம்ம கொஞ்சம் இதுவாக சொல்லிக் கொடுப்போம். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அதுக்கு விளையாடுறதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் க்யூப்ஸ்லாம், அதனால் நல்லாயிருக்கும். இது ரொம்ப குட்டி குட்டியாக, ஆனால் காசு தான் வந்து கூட இருந்துச்சு பில்லில். அதனால் எப்படி என்னென்னு அது புக்கை பார்த்து பார்த்துட்டு அவளுக்கு இது பண்ணி கொடுத்தோன்னா அவங்களும் அதே மாதிரி அதுக்கப்புறம் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு இருந்துச்சு ஷாலினி. அழகான அதுக்கு வந்து கைட் பண்ணுறதுக்கு புக்கில் இருக்குது. நம்பர் 1 என்ன பண்ணணும், 2 என்ன பண்ணணும், ஒவ்வொரு இதுலேயுமே பேஜில் அதோட பிக்சரோடு போட்டு அந்த கலரோடையும் போட்டு காமிச்சு எழுதி இருந்துச்சு. அதனால ஈஸியாக இருக்கும் சேர்க்குறதுக்கு. சேர்த்து ஒரு வழியாக கொடுத்தோன்னே ஷாலினி ஒரே ஹாப்பி ஆகிட்டு. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Arrange பண்ணி கொடுத்த உடனே ஷாலினி ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இதை தான் வச்சு விளாண்டுட்டே இருந்துச்சு ஃபுல்லாக. அதுக்கப்புறம் இந்த க்யூப்ஸ் பேக்கெட்லேயே வந்து 2 மாடல் செய்கிற மாதிரி இருந்துச்சு. இது ஒரு மாடல், இன்னொரு மாடல் வந்து புகைப்படம் எடுக்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை அதுக்கப்புறம் ட்ரை பண்ணியிருந்தோம்.